Hello friends, the SORNA RISE சேனலில் இன்றைக்கி நம்ம பார்க்குறது வாரத்தில் ஸ்கூல் டேஸில் 5 நாளைக்கும் 5 விதமான சட்னி ரெசிபிங்க. குழந்தைகளுக்கும் நீங்கள் செஞ்சு கொடுக்குறதுக்கு ஈஸியாக இருக்கும். உங்கள் வீட்லேயும் நீங்கள் எல்லாருக்கும் செஞ்சு கொடுக்குறதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. இப்போ இதுக்கு நான் வந்து ஃபஸ்ட்டு சட்னி வந்து இது வந்து ஒரு ஆரஞ்சு சட்னின்னு எங்கள் வீட்டில் பொதுவாக சொல்லுவோம். இதுக்கு என்னென்ன போடுறது அப்படின்னு நான் சொல்கிறேங்க. வெங்காயம் வந்து சாம்பார் வெங்காயம், பெரிய வெங்காயம் ரெண்டையுமே நான் கலந்து ஒரு கைப்பிடி அளவுன்னு வச்சுக்கோங்களேன். அதே கைப்பிடி அளவுக்கு தக்காளியும் எடுத்துக்கோங்க. இதுக்கு ஒரு 3 டீஸ்பூன் வரைக்கும் நம்ம தேங்காய் எடுத்துக்கணுங்க. தேங்காய் துருவல், காஞ்ச மிளகா நல்லா நம்ம வந்து காரம் உங்கள் வீட்டில் சாப்பிடுவீங்க அப்படின்னாக்கா ஒரு 5லேருந்து 6 காஞ்ச மிளகா வரைக்கும் போட்டுக்கலாம். உப்பு தேவையான அளவு போட்டுருங்க. பூண்டு பல் ஒரு 4 பூண்டு பல்லுங்க. இதை மட்டும் போட்டுட்டு நல்லா அரைச்சிருங்க. ரொம்ப ஃபைனாக அரைக்கணுங்கிற அவசியம் இருக்காது. ஃபஸ்ட்டு நம்ம வந்து வெங்காயத்தை போட்டுறக்கூடாது. மீதி எல்லா இன்க்ரீடியண்ட்டும் போட்டு நீங்கள் அரைச்சிருங்க. லாஸ்ட்டாக மட்டும் வெங்காயத்தை போட்டுட்டு நல்லா விப்பரில் ஒரு 2-3 டைம்ஸ் மட்டும் நீங்கள் விப் பண்ணி எடுத்துட்டிங்கன்னா போதுங்க. இப்போ இதுக்கு வந்து நம்ம நார்மலாக தாளிதம் பண்ணுற மாதிரி தான் கடுகு, கறிவேப்பிலை, உளுந்து இதெல்லாம் போட்டு நீங்கள் தாளிச்சிட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த விழுதை போட்டுட்டு நீங்கள் வந்து நல்லா கொஞ்சம் இதுக்கு வந்து எண்ணெய் கொஞ்சம் தாராளமாக தான் விடுற மாதிரி இருக்குங்க. இது நமக்கு ரொம்ப சிம்பிளாக சீக்கிரமாக முடிஞ்சிடும். பட் டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து நீங்கள் அரைச்சிட்டு நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிட்டிங்கன்னா ஒரு 2 டேஸ் வரைக்கும் கூட வீணாக போகாமல் நல்லாயிருக்குங்க. ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஏர்டைட் பாக்ஸில் போட்டு வச்சுக்கிட்டிங்கன்னா நல்லாவே இருக்கும். இப்போ காலைல அரைச்சிங்கன்னா நைட்டு வரைக்குமே நம்ம வெளியில் வச்சுருந்தாலுமே நல்லாயிருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது போல் நிறைய சட்னி ரெசிபிஸ் நம்ம ஏற்கனவே நம்ம சேனலில் போட்டிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். டைம் கிடைக்கும்போது நீங்கள் அதையும் பாருங்கள். அவ்வளோதான். இது நல்லா வந்து உங்களுக்கு இந்த மாதிரி சுருண்டு வர அளவுக்கு நீங்கள் எடுத்திங்கன்னா தான் அது உங்களுக்கு நல்லா இருக்குங்க டேஸ்ட்டு. 2 இட்லி சாப்பிட்ற இடத்துல எல்லோரும் 4 இட்லி சாப்பிடுவாங்க. அந்த மாதிரி டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இதே போல் ஸ்டோர் பண்ணி வைக்கிற நிறைய வகையான சட்னிஸ் எல்லாமே நம்ம சேனலில் ஏற்கனவே போட்டிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். டைம் கிடைக்கும்போது நீங்கள் பாருங்கள். இப்போ நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது கறிவேப்பிலை சேர்த்து அரைக்கக்கூடிய ஒரு தக்காளி சட்னி தான். இதுக்கு வந்து நம்ம வாணலில் எண்ணெய் போட்டுட்டுங்க. இதுக்கு வந்து ஒரு 3 காஞ்ச மிளகா நான் எடுத்திருக்கேங்க. காஷ்மீரி சில்லி எடுத்திங்கன்னா கொஞ்சம் கலர் நல்லாயிருக்கும். வெங்காயம் ஒரு கைப்பிடி அளவு, தக்காளி ஒரு கைப்பிடி அளவு. இது வந்து இது எல்லாமே நம்ம அரைக்கிறது வந்து ஒரு 4 பேர் வரைக்கும் இட்லி தோசைக்கு வச்சு சாப்பிட்ற மாதிரியான அளவுகள் தான் நான் சொல்லியிருக்கேங்க. நீங்கள் உங்கள் வீட்டில் உங்கள் நபர்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் கூடவோ குறைச்சோ நீங்கள் அந்த இதை வந்து நீங்கள் போட்டுக்கலாம் அளவுகளை. இதுக்கு வந்து ஒரு சின்ன துண்டு இஞ்சியும் போட்டுக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ இதில் வந்து நம்ம இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கிக்கிட்டு இருக்கும்போதே கருவேப்பிலையும் நல்லா கழுவிட்டு நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து இதில் வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவு நான் ஒரு 1/2 டீஸ்பூன் உப்பு போட்டுக்கிறேங்க. இது எல்லாமே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சட்டுன்னு வந்து உங்களுக்கு வேலை முடிகிற மாதிரியானது. டக்குன்னு நம்ம அந்த வெங்காயம் தக்காளி வந்து நம்ம லஞ்சுக்கு எதுக்காவது ரெசிபி ரெடி பண்ணுறதுக்காக நம்ம கட் பண்ணிகிட்டு இருப்போம்ல, அப்போவே நீங்கள் ஒரு ஒரு கைப்பிடி எடுத்து நீங்கள் போட்டிங்கனாலே வேலை சட்டுன்னு முடிஞ்சிடும் ஃப்ரெண்ட்ஸ்.
இது கொஞ்சம் நல்லா வதங்கினதுக்கு பிறகு நம்ம வந்து இந்த கருவேப்பிலையும் நம்ம சேர்த்துக்க போகிறோம். இந்த இதுக்கு வந்து நீங்கள் கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிங்கன்னா தான் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், அதையும் பார்த்துக்கோங்க. இப்போ இந்த கருவேப்பிலையும் போட்டதுக்கு அப்புறமா ஒரு நல்லா ஒரு 2 நிமிஷத்துக்கு வதக்கிடுங்க. வதக்கிட்டு நம்ம அதுக்கப்புறமா ஆற வச்சு மிக்சியில் போட்டு அரைச்சிட்டு நீங்கள் வந்து இது பண்ணிக்க வேண்டியதான். தாளித்து கொட்டிட்டிங்கன்னா வேலை முடிஞ்சுது. இப்போ இதுக்கு வந்து நான் வெறும் கடுகும் இதுவும் தான் தாளித்து கொட்டுறேங்க. கடுகு, உளுந்து, கருவேப்பிலை. கருவேப்பிலை நம்ம ஏற்கனவே இதில் போட்டு அரைச்சதுனால இதில் போடணுங்கிற அவசியம் இருக்காது. உங்களுக்கு கலர்ஃபுல்லாக வேணும், பார்க்குறதுக்கு அழகாக இருக்கணும்னா நம்ம போட்டுக்கலாம். நான் இப்போ கருவேப்பிலை மட்டும் இதுக்கு நான் போடலை இந்த சட்னிக்கு. கடுகு உளுந்து மட்டும் தாளித்து போட்டுக்கிறேன். நம்ம சேனலில் ஆர்ட் ஃபார்ம் எல்லாமே போட்டுட்ருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி ப்ராடக்ட் ரிவ்யூ வீடியோஸும் நிறைய போட்டுருக்கோம். உங்களுக்கு டைம் கிடைக்கும் போது நம்ம சேனல் பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த சட்னியும் உங்களுக்கு சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். அட் the same time நம்ம சாதாரணமாக அரைக்கிற தக்காளி சட்னிலையும் நம்ம இந்த மாதிரி கறிவேப்பிலையும் நம்ம வந்து போட்டு கொடுக்கறதுனால குழந்தைகள் வந்து கறிவேப்பிலைலாம் தனியாக கொடுத்தா சாப்பிட மாட்டாங்களே, எல்லாருமே எடுத்து எடுத்து தான் வெளில போட்டுருவாங்க. அது மாதிரி இல்லாமல் எல்லாருக்கும் நல்லா உள்ள சத்து கிடைக்கணுங்கிறதுக்காக இந்த மாதிரி ஒரு நாள் அரைச்சிக்கலாங்க. நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்குறது வந்து தக்காளி சட்னி. இது வந்து ஹோட்டல்லாம் ரெட் கலர் கார சட்னின்னு சொல்லிட்டு அரைச்சி வைப்பாங்கல்ல, அதுதாங்க இது. இதுக்கு வந்து ஒரு சின்ன துண்டு இஞ்சி எடுத்திருக்கேன். கொஞ்சமாக வந்து ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு தேங்காய், நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு, இல்லைன்னா நீங்கள் ஒரு பெரிய வெங்காயம் 2 பெரிய வெங்காயம்னு வச்சுக்கோங்களேன், மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம். அதுக்கேற்ற மாதிரி 1.5 தக்காளி நான் எடுத்திருக்கேன். ஒரு 3 காஞ்ச மிளகாய். இப்போ இது எல்லாத்தையுமே நீங்கள் ஒன்றா போட்டே வதக்கிடலாங்க. இதில் என்ன ஒரு ஈஸினா நம்ம எல்லாமே வந்து தனித்தனியாக வதக்கணுங்கிற அவசியம் இருக்காது. டக்கு டக்குன்னு அப்படியே மொத்தமாக போட்டு இந்த பக்கம் இட்லி வெந்துட்டு இருக்கும்போதே நீங்கள் இந்த வேலையை முடிச்சிடலாம். கால அவசரத்தில் செய்கிறதுக்கு ரொம்ப சிம்பிளாகவும் இருக்கும். அட் the same time ரொம்ப டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். மோஸ்ட்லி இந்த சட்னி நிறைய வீடுங்களில் செய்கிறாங்க. இது வந்து நம்ம அந்த ஹோட்டலில் சாப்பிடும்போது ஒரு டைம் வந்து நான் அந்த இவங்கள்ட்ட கேட்டேன், ரொம்ப நல்லா அவங்க தான் அந்த ரெசிபி சொன்னாங்க, நாங்கள் அரைக்கும் போது இந்த மாதிரி அரைப்போமா அப்படின்ட்டு. அப்போ அதுலேருந்து தான் இந்த மாதிரி நாங்கள் செய்ய ஆரம்பித்தோம். அதுக்கு முன்னாடி சாம்பார் வெங்காயம் கஷ்டப்பட்டு உரித்து அதுக்கப்புறம் ஒன்று ஒன்றா தனித்தனியாக வதக்கி அந்த மாதிரி செய்வோம். இது வந்து ஈஸியான மெத்தடாக இருந்துச்சு. டக்குன்னு எல்லாத்தையும் ஒன்றா போட்டு ஒரு வதக்கு வதக்கிட்டு மிக்ஸி ஜாரில் போட்டு அரைச்சிட்டு தாளித்து கொட்டிட்டா வேலை முடிஞ்சிருச்சு. இது உங்களுக்கு மணக்க மணக்க தக்காளி சட்னி ரெடி ஆயிடுச்சுங்க. ஹோட்டல் ஸ்டைல் கார சட்னின்னு கூட சொல்லலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், செஞ்சு பாருங்கள்.
இப்போ நம்ம நெக்ஸ்ட்டு பார்க்குறது வந்துங்க புதினா சட்னி. புதினா வந்து லைட்டாக வதக்கிட்டு நம்ம போட்டு அரைக்க போகிறோம். இதுக்கு நான் வந்து ஒரு அரைக்கட்டு, சின்ன கட்டில் அரைக்கட்டு வரைக்கும் புதினாவை நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு 4 பச்சை மிளகாய் எடுத்திருக்கேங்க, சின்ன துண்டு இஞ்சி. இது வந்து நம்ம அந்த உடச்சக்கல்ல போட்டு அரைக்கும் போது இன்னும் கொஞ்சம் நல்லா டிஃப்ரெண்ட்டாகவும் நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்குது. இதுவும் வந்து ஹோட்டல்லாம் நீங்கள் சாப்பிட்ருப்பீங்க, க்ரீன் சட்னி இருக்கும்ல, அந்த ஸ்டைலில் இருக்கிறது தான் இது. நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு நீங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கமெண்ட்ஸில். அப்படியே நம்ம ஹோட்டலில் கொடுக்குற அந்த க்ரீன் சட்னி மாதிரியே தான் இருக்கும். நம்ம இட்லி தோசை சாப்பிடும்போது வைப்பாங்கல்ல, அதே டேஸ்ட்டில் அப்படியே இருக்கும். அதுக்கு வந்து இந்த மாதிரி நம்ம எல்லாத்தையுமே போட்டு ஒரு தடவை வந்து ஒரு டீஸ்பூன் எண்ணெய் போட்டு நான் வதக்கிக்கிறேங்க. வதக்கிட்டு நம்ம வந்து அதாவது உடச்சக்கல்ல எல்லாமே நீங்கள் போட்டு வதக்குனீங்கன்னா தான் அந்த டேஸ்ட் வருது. அப்படியே நான் ட்ரை பண்ணி பார்த்தேன், ரொம்ப நல்லா இருந்தது. அதனால தான் உங்களோடையும் ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி நம்ம வதக்கிட்டு அதே போல் தேங்காயுமே போட்டு நீங்கள் வதக்கிறது தான் நல்லாயிருக்கும். இதுக்கு வந்து ரொம்ப நோக வதக்கணும்னு அவசியம் இல்லைங்க. தேங்காய் போட்டோன்னா சும்மா ஒரு 2-3 தடவை சாட்டை பண்ணிவிட்டு நீங்கள் அப்படியே ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி பாருங்களேன், அப்படியே ஹோட்டல் ஸ்டைல் க்ரீன் சட்னி கிடச்சிரும். நான் வந்து ஒரே ஒரு சின்ன துண்டு வந்து புளி சேர்த்துருக்கேங்க. உங்கள் வீட்டில் விருப்பப்படுவாங்க அப்படின்னாக்கா நீங்களும் புளி சேர்த்து பாருங்களேன், ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. அது நம்ம அந்த புளிப்பு சேர்த்தாலும் சரி, ஒருவேளை உங்களுக்கு புளியாக நம்ம போடுறதுக்கு பிடிக்கல அப்படின்னாக்கா நம்ம அரைச்சி முடிச்சதுக்கப்புறமா ஒரு 4-5 சொட்டு எலுமிச்சம்பழம் சாறு வந்து புளிஞ்சு விட்டிங்கனாலும் உங்களுக்கு நல்லாயிருக்கும் அந்த டேஸ்ட்டு. இப்போ இந்த மாதிரி அரைச்சாச்சுங்க. இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துட்டிங்கனாக்கா நம்ம hotel style green chutney ready ஆயிடுச்சு. இதுக்கு வந்து நான் வெறும் கடுகும் காஞ்ச மிளகாய் மட்டும் ஒன்று போட்டு தாளித்து கொட்டிக்கிறேங்க. இப்போது நம்ம நெக்ஸ்ட்டு பார்க்குறது வந்து நல்ல ஒரு கார சட்னிங்க. இது வந்து எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும், ரொம்ப ஈஸியான மெத்தடு. இதுக்கு நல்லா ஒரு காஞ்ச மிளகாவை நான் வந்து ஒரு 5லேருந்து 6 காஞ்ச மிளகாய் எடுத்திருக்கேங்க. அதுக்கு ஒரு நல்ல பெரிய தக்காளி அதையும் கட் பண்ணி போட்டு ஃபஸ்ட்டு நீங்கள் அதை அரைச்சிடணும். அதை அரைச்சதுக்கு அப்புறமா தான் நம்ம லாஸ்ட்டாக வந்து வலிக்க போகிறதுக்கு முன்னாடி ஸ்டேஜில் பெரிய வெங்காயமோ இல்லை சாம்பார் வெங்காயமோ உங்கள் வீட்டில் எது இருக்கோ அது வந்து ஒரு மீடியம் சைஸ் ஒரு வெங்காயம்னு வச்சுக்கோங்களேன், அந்த அளவுக்கு இந்த மாதிரி கரகரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப ஃபைன் பேஸ்ட்டாக அரைக்கக்கூடாது. வெங்காயம் போட்டதுக்கப்புறம் அதுக்கு முன்னாடி தான் நல்லா ஃபைனாக அரைச்சிக்கணும், அந்த மிளகாய் விதையெல்லாம் அரைப்படுற அளவுக்கு. இதுக்கு நீங்கள் வேறு எதுவுமே போட தேவையில்லைங்க. எண்ணெய் ஊற்றிட்டு நீங்கள் கடுகு தாளிச்சிட்டு கறிவேப்பிலை உளுந்து இதெல்லாம் போட்டு தாளிச்சிருங்க. அப்புறம் நம்ம அரைச்ச விழுதை போட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் கொதிக்க வச்சு எடுத்தீங்க அப்படின்னாலே செம்ம டேஸ்டான கார சட்னி ரெடி.
இதுவுமே அப்படி தான் உங்களுக்கு நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாங்க. அரைச்சிட்டு இன்றைக்கி காலையில் அரைச்சிங்கன்னா நைட்டு வரைக்கும் நீங்கள் வெளியில் வச்சு சாப்பிட்டீங்கனாலுமே நல்லா இருக்குங்க, வீணாக போகாது. ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிட்டிங்கனாலுமே உங்களுக்கு 2 டேஸ் வரைக்கும் வீணாக போகாது. ஏன்னா நம்ம இதிலெல்லாம் கொஞ்சம் எண்ணெய் வந்து தாராளமாக விட்டு நம்ம பண்ணுறதுனால உங்களுக்கு வந்து நல்லாவே இருக்கும், வீணாக போகாது. இந்த மாதிரி எண்ணெய் கக்கிண்டு வர அளவுக்கு நீங்கள் வச்சுட்டு அதுக்கப்புறமா ஆஃப் பண்ணிட்டு நீங்கள் பரிமாறுங்க. ரொம்ப டேஸ்டான சட்னி ரெசிபிஸ் தான் இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தோம். பிடிச்சிருந்துச்சுன்னா உங்களுக்கு டைம் கிடைக்கும்போது நீங்கள் எல்லா ரெசிபிஸுமே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி நிறைய சட்னி ரெசிபிஸ், பீர்க்கங்காய் தோல் துவையல், கருவேப்பிலை சட்னி எல்லாமே நம்ம சேனலில் இருக்குது.